திருநாவுக்கரசர் தேவாரம் திருவையாறு திருப்பதிகங்கள். மாதர்பிறைக் கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். மாதர்பிறைக் கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போழிலங்கண்ணியினானை பூந்தூகிலாலோடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். போழிலங்கண்ணியினானை பூந்தூகிலாலோடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழிவளவன் நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். ஆழிவளவன் நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏரி பிறை கண்ணியினானை ஏந்திழையாலோடும் பாடி முறித்த இலையங்கள் ஏட்டு முகமலர்ந்தாட வருவேன். ஏரி பிறை கண்ணியினானை ஏந்திழையாலோடும் பாடி முறித்த இலையங்கள் ஏட்டு முகமலர்ந்தாட வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறை இளங்கண்ணியினானை பெய்வளையாலோடும் பாடி துறை இளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். பிறை இளம் கண்ணியினானை பெய்வளையாலோடும் பாடி துறை இளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிலம் பூங்குயிலாலும் ஐயாறடைகின்ற போது சிறையிலம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். அரையிலம் பூங்குயிலாலும் ஐயாறடைகின்ற போது சிறையிலம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணியினானை ஏந்திழையாலோடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழதாட வருவேன். ஏடுமதி கண்ணியினானை எந்திழையாலோடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழுதாட வருவேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மேலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய்வேண்டுவ சொல்லி வாழ்வேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய்வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினை யார்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது இடி குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். அடியினை யார்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது இடி குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
விரும்புமதி கன்னியானை மெல்லியலாளோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். விரும்புமதி கன்னியானை மெல்லியலாளோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முப்பிறை கண்ணியினானை மொய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறருகில்லேன் பாடியும் நாட வருவேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறருகில்லேன் பாடியும் நாட வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோர் அடையாறுகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கன்னியானை தேமொழியாலோடும் பாடி எங்கருள் நல்கும் கொள்எந்தை எனக்கினி என்ன வருவேன். திங்கள் மதி கண்ணியினானை தேமொழியாலோடும் பாடி எங்கருள் நல்கும் கொள் எந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கில மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். அங்கில மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாததோர் பேடை ஐயாறடைகின்ற போது இளமனனாகு தழுவி ஏறுவருவன கண்டேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போது இளமனனாகு தழுவி ஏறுவருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.